அகத்திய பெருமான் வந்து அற்புதமான நிகழ்வாக சரணடையும் மாந்தர்களை சரணடையும் சபை என்று உரைத்த நிகழ்வானது சபை சீடர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். சபையை சரணடையலை, சபை உங்களை சரணடையும் அப்படின்னு சிவபெருமான்லேருந்து சித்தர்கள் எல்லாம் சொல்லுதாங்க. சபையை சரணடையினா என்னால் ஒன்றும் முடியாது, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் பெரியவன் இல்லை, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் இறைவன் கொடுத்தது, நான் அறிஞ்ச விஷயங்கள்லாம் இறைவன் எனக்குள்ளே புகுத்தியது, பிரபஞ்சம் எனக்குள்ளே புகுத்தியது அப்படின்னு யார் வந்து தன்னை இழந்து சபையை வணங்கி நிற்காங்களோ, தன்னை தாரை வார்த்து கொடுக்குதுன்னா அந்த நான்கு அகம், அந்த அகம்பாவம், அந்த பெரிய ஆணவம், எல்லா விஷயங்களையும் விட்டு கொடுத்து யார் சபையை சரணடைகிறாங்களோ அவங்கள சபை சரணடையும் அப்படிங்கிறத சித்தர்கள் சொல்லி வந்தாங்க. அதை இன்னைக்கு இந்த இந்த இடத்துல இந்த கிளை சபையில், கிளை சபை இல் சபையில் அகத்திய பெருமானுக்குள்ளே என்ன உணர்த்தப்பட்டதுன்னு எங்களுக்கு தெரியாது, அதை யாமும் அறியலை, என்ன எதுக்கு அப்படி செஞ்சாங்கன்னு தெரியலை. எங்கும் இல்லை, எத்தனையோ சச்சங்க நிகழ்வுகள் நடந்திருக்கு, எத்தனையோ இடங்களுக்கு அகத்திய பெருமான் போயிருக்காரு, எத்தனையோ கிளைச்சபைகளுக்கு போயிருக்காரு, எங்கேயும் வந்து இந்த நிகழ்வு நடக்கலை. அகத்திய பெருமான் மண்டி ஓட்டதுன்னா பிரபஞ்ச மண்டி ஓட்டதுன்னு அர்த்தம். எதுக்கு இது இப்போ இதுக்கு இங்கே இந்த நிகழ்வு நடந்திருக்குன்னா, எந்த ஏழ்மையான எளிமையான எந்த பிரதிபலனும் இல்லாமல் அகத்திய பெருமானை கூப்பிட்டு நம்ம இடத்துக்கு வருவாங்களோ மாட்டாங்களோ அப்படின்னு அந்த ஐயப்பாடோடு இருந்த நிலைகள் மாறி நம்ம கூப்பிட்டாலும் வருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கொடுத்த சபை தான் கலியுக தேவ சித்த சபை. ஏன்னா கூப்பிடுறதுக்கு கூச்சப்படுவாங்க, அதாவது கூப்பிடுறதுக்கு இயலாமையில் இருப்பாங்க, ஒரு அங்கே இங்கே தான் போவாங்க, அப்படி இருந்தால் தான் போவாங்க, இப்படி இருந்தால் தான் போவாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற நிலை இல்லாமல் எந்த இடத்துக்கும் சபை வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது சிவமகா வா பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை. அந்த நம்பிக்கையை கொடுக்கும்படி அங்கே நடந்துக்கிட்டாங்க சித்தர்கள் எல்லாரும். அவங்க கொடுத்த நீங்கள் இந்த இதில் பாருங்கள் தெரியும், பறைசாற்று அகத்தியனின் prapanja Rajyam அப்படிங்கிறத அற்புதமான சேனலில் நீங்கள் பாருங்கள், யூடியூப் சேனலில் என்ன நடக்கு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா எல்லாரும் வந்து எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அதில் பாருங்கள், அதை சொன்னதை மெய்ப்பித்த ஒரு தலம் இந்த இடம். இந்த இடம் எந்த இடம்னு தெரியாது, அவங்க தான் தெரியும், அந்த அம்மா தான் எங்களுக்கு தெரியும், கண்ணப்பன் நகர்னு தான் தெரியும், கோவையில் எந்த சந்துக்குள்ளே பந்துக்குள்ளே இருக்குன்னு கூட தெரியாது, இங்கே பச்சா பாளையமே எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. அகத்தியர் கூட்டு கொண்டு வந்து விட்ட இடம்தான். முப்பது முப்பத்தஞ்சு வருடங்களாக இந்த எல்லைக்கு நாங்கள் பார்த்துருக்கோம். எங்கள் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் இருக்காங்க. எதுக்கும் நாங்கள் வந்ததே கிடையாது. எத்தனையோ முறை கூப்பிட்ருக்காங்க, எல்லா இடங்களையும் நண்பர்கள் உறவினர்கள்லாம் இருக்காங்க. எத்தனையோ முறை வாங்க வாங்கன்னு சொல்லி வரலை.
ஆனால் அகத்தியரை கூப்பிட்டதுனால இந்த ஊருக்கு நாங்கள் வந்திருக்கோம். முப்பத்தஞ்சு முப்பது வருடங்களுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கேன். அதுக்கு பிறகு வந்து பச்சாபாளையத்தில் வந்து அதுக்காண்டி எங்களை உயர்வாக சொல்லிக்கிடலை, அகத்தியந்தான் எங்களை கூப்பிட்டுட்டு வந்தது. அதே மாதிரி இந்த இந்த இடம் எங்கள் அகத்திய பெருமான அகத்திய பெருமான் இல்லைன்னா நாங்கள் வரமாட்டோம் இந்த இடத்துக்கு. அகத்திய பெருமானை வணங்கி நின்னதுக்காக, அகத்திய பெருமான் இங்கே வந்ததுக்காக எல்லாரும் வந்திருக்காங்க. அகத்திய பெருமானோட முக்கத்து முக்கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்கள், ஏன் சிவபெருமான்லேருந்து அம்பாள்லேருந்து அத்தனை தெய்வங்களும் இங்கே வந்து அனுக்கிரகம் விட்டு நிற்கி இது மாதிரி ஒரு உயர்வான நிகழ்வை வந்து இது வரைக்கும் நாங்கள் பார்த்தது கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு இது எப்படி இது இருந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. அகத்திய பெருமான் வந்து மண்டியிட்டு பார்த்ததை யுகமே அறிஞ்சிருக்காது. சித்தர்கள் மண்டியிட்டதை எவனும் பார்த்துருக்க மாட்டாங்க. சிவன் கூட பார்க்க பார்த்தது கிடையாது. சித்தர்கள் வந்து மண்டியிட்டதை சிவபெருமான் கூட விரும்பவும் மாட்டார், பார்த்ததும் கிடையாது. ஏன்னா சித்தர்கள் மண்டியிட்டதை சிவபெருமான் எப்பவும் விரும்ப மாட்டார். கலியுகத்தில் தர்ம யுகம் மலர்ந்துருச்சுங்கிற எடுத்துக்காட்டு தான் இந்த நிகழ்வு. ஏன்னா நான் அகத்தியர்னா சும்மா அங்கே இருக்கார், இங்கே இருக்கார், எங்கே இருக்காருன்னு கிடையாது, இங்கே தான் இருக்கார் இப்போதைக்கு. அவர் தான் இவ்வளோ நேரத்து வரைக்கும் பேசினார், அது உண்மை. அப்போ அவன் அகத்தியம் மண்டி விட்டோன்னா பிரபஞ்சமே மண்டிகிட்டு இருக்கு இந்த எளிய இடத்துல. எதுக்குன்னா அவங்க சரணடைஞ்சு நின்னதுக்காக, அவங்க நம்பிக்கை எல்லாமே சபைதான் அப்படின்னு. அவங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் என்னென்னலாம இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, பற்றாக்குறைகள் இருக்குது, வேதனைகள் இருக்குது, உடல் உபாதைகள் இருக்குது. அத்தனையும் தாண்டி நான் சபையை நேசிக்கிறேன், சபையில் அத்தனை ஆற்றல்கள் இருக்குது, சிவபெருமான் உயிரோடு இருக்கார், சித்தர்கள் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு நம்பின நம்பிக்கைக்காக சபையை வணங்கி நின்ற நிலைக்காக அந்த பொண்ணு வந்து அது மாதிரி நம்பிச்சு. அதனால் பாலதிரிபுரம் வந்து உண்மையிலேயே அவங்க வீட்டில் பேசினது அது வந்து நாங்கள் உணர்ந்தோம், உணர்த்தப்படுது. உண்மையிலே அந்த அம்பாள் வந்து பேசிச்சு. அதெல்லாம் பெரிய விஷயம். பாலதிரிபுர சுந்தரின்னா உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? லட்சுமி, சரஸ்வதி, அம்பாள் மூணு பேரும் சேர்ந்தவங்க தான் பாலதிரிபுர சுந்தரி. அதுக்கு மேலே அந்த அம்பாளுக்கு ஆற்றல், தான் பிரபஞ்சமே பால திரிபுர சுந்தரி தான். சிவமே வழிபட்டு நிற்கக்கூடிய அற்புதமான அன்னை அவங்க. அண்ட சராசரமும் வணங்கி கூடிய வணங்கக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்ட மகிஷாசுர மர்தினியில் இருந்து நீங்கள் வணங்குதுகளே அந்த அம்மா, இந்த அம்மா, எந்த அம்மா, எல்லா அம்மாவும் அந்த அம்மாக்குள்ளே அடக்கும். அந்த அம்மாவை கண்டால் எல்லா அம்மாவும் அடங்கி உள்ளே போயிடும், ஒடுக்கம் அந்த அம்மாக்குள்ளே. அதான் பாலதிரிபுர சுந்தரி, உயர்வானவங்க. சித்தர்களே அந்த அம்மா தரிசனம் கேட்டால் தான் சித்தர்கள் ஆக முடியும். வேற்று மாற்று நிலையிலிருந்து அந்த அம்மா அங்கிட்டு வெளிங்கி வெளியே ஓடிரும், வெளியே போயிடும். எங்களை விட்டு கூட சில சமயங்களை வெளியே போகும். எதுக்குன்னா கோபம் வரையில், அது வரையில், இது வரையில் அந்த அம்மா விலகி நிற்கும், திருப்பி உள்ளே வந்துக்கிடும், சரியாக ஆகையில் உள்ளே வரும். அப்பேற்பட்ட அன்னை அவங்க.
அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளேருந்து பேசியிருக்காங்கன்னா எங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் இருந்து பேசுவாங்க சரணாகதி இருந்தால் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு, அதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. இங்கே நித்திய பூஜை நடக்க விடவில்லை, நித்திய யாக யாகங்கள் வளர்க்கப்படவில்லை, மந்திர நிலைகள் எப்பவும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கலை. இங்கே சதுர் வேதங்கள் அறிஞ்சவங்க அவங்க கிடையாது. இந்த எளிமையான இடத்துல தான் இறைவன் இருப்பார் அப்படிங்கிறதுக்கு இதோட ஒரு எடுத்துக்காட்டு எங்கேயும் இல்லை. ஏன்னா நிகழ்ந்த நிகழ்வை நாங்கள் சுட்டி காட்டணும். சும்மா அகத்தியர் வந்தார், பணிஞ்சு நின்னார், குனிஞ்சு நின்னாருன்னா சொல்லிட்டு போக முடியாது. பிரபஞ்சம் குனிஞ்சு நின்னது இங்கே. அதான் இது. இந்த க இது என்னது, இந்த கோ கொங்கு மண்டலத்தில் இந்த எல்லையில் இது எந்த எந்த இடத்துல இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது. இங்கே பிரபஞ்சமே குனிஞ்சு நின்னது. அகத்திய பெருமான் குனிஞ்சு நின்னா சிவபெருமான் குனிஞ்சு நிற்காரு. சிவபெருமான் குனிஞ்சு நின்னா என்ன ஆகும்? அண்ட சராசரமும் குனிஞ்சு நிற்குது. ஒரு தெய்வங்கள் கூட அதிலிருந்து விடுதலை ஆக முடியாது. எங்கம்மா எங்கே கொ தெய்வம், அந்த தெய்வம், இந்த தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் எல்லாம் அதுக்குள்ளே அடக்கம், எல்லாம் மண்டி ஓட்டுருச்சு இப்போ. அதான் உண்மை. சிவன் மண்டி ஓடையில் பிறகு எவனும் எவன் மிச்சம் இருப்பான்? சிவபெருமானே மண்டி ஓடையில் அங்கே ஒருத்தன் மிச்சம் இருந்தான், இங்கே ஒருத்தன் மிச்சம் இருந்தான், அந்த தேவன் மிச்சம் இருந்தான், எங்கள் குலதெய்வம் இருந்தது, அது இதெல்லாம் கிடையாது. எல்லா உக்ர தெய்வங்கள், அந்த தெய்வங்கள், இந்த தெய்வங்கள் எல்லாம் இந்த எல்லையில் இன்றைக்கி மண்டி போட்டுருச்சு. அது எதுக்குன்னா சபையை மண்டி போட்டதுக்காண்டி, சபையை நம்பதுக்காண்டி. இந்த அம்மாவுக்கு தேவையா? எல்லா பிரச்சனைகளும் இருக்குது. ஏன் இவ்வளோ கூட்டுக்கு வந்து உடனே எலெக்ஷனுக்கு நிற்க போகுதா? இது ஏதாச்சும் இங்கே கவுன்சிலர் ஆக போதா? இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு ஒரு பதவியை எதிர்பார்க்கா? எதுவும் கிடையாது. எதையும் எதிர்பார்க்கறது கிடையாது எங்களுக்கு தெரிஞ்சு. என்ன அப்போ எதுக்கு இங்கே சபையை வந்து அங்கே எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கே இருக்குது, இந்த இப்போ எதுக்கு வந்து இவ்வளோ வேலையை விட்டு அவங்க வந்து மண்டி ஓட்டிருக்காங்க? அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. யார் தீர்ப்பா? பிரபஞ்சத்தில் மண்டி ஓட்டினாங்க, பிரபஞ்சம் அவங்க வீட்டில் வந்து மண்டி ஓட்டுருச்சு. பிரச்சனைகள் அது பின்னாடி அவங்க மண்டி ஓட்ட பிறகு அந்த பிரச்சனைகள் தீராத இருக்கவே இருக்காது. அது எத்த பெரிய பிரச்சனைகளாக இருந்தால் மாற்று வேற்று நிலைகளால் யாரோ மானிட ரூபங்களில் உதவி செஞ்சு எப்படியோ இறைவன் வந்து உதவி செஞ்சு மீட்டு எடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. எங்களுக்கு இது ஒரு பேர் ஆனந்த நிகழ்வு. இந்த இந்த நிகழ்வுக்குள்ளே சில நேரங்களில் வந்து சித்தர்களுக்கு எதுவும் வேதனை ஏற்படுத்திடக்கூடாது, என்ன உஷ்ண நிலைகள் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும் அப்படின்னு தான் ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் பயணப்பட்டாலும் சரணாகதிக்கு முன்னாடி எல்லா நிலையும் எங்கே இருந்தாலும் சரி அப்படின்ட்டு வந்தது. வந்த நிலை அவங்க உள்ளிருந்து உணர்த்தப்பட்டாங்க. அந்த வீட்டுக்கிட்ட போயிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு வரையிலே எனக்கு கண்ணீராக வந்தது, இனம் முடியாத கண்ணீர் வந்தது. அது எதுக்குன்னு தெரியாது. அப்போமே வந்து இரையாற்றல் உள்ளே இறங்கிருச்சு. மேடையில் வந்து உட்கார்ந்த பிறகு அந்த அந்த நிலைகள் தொடர்ந்தது.
அது வந்து பிடித்தமான விஷயங்கள். எல்லா இடங்களையும் வந்து சச்சங்கம் நடக்கணும். இது மாதிரி வேப்ப மரத்துக்கடியில் கூட்டு போட சொன்னாலும் போடணும். நாங்கள் போடணும். அவங்க வணங்கி நிற்கல எந்த இடத்துக்கும் நாங்கள் போய்த்தான் ஆகணும். போய்த்தான் ஆவார் அகத்திய பெருமான். அகத்திய பெருமான் போனாலும் அண்ட சராசம் போயிடும். அந்த நிகழ்வு இங்கே நடந்தது. மண்டியிட்டவங்ககிட்ட மண்டிட்டுட்டாங்க இறைவன். அப்படி தான் சொல்லிக்கிட்டு இது ஒரு இது ஏற்புடைய நிகழ்வே அப்படிங்கிறத. ஏன்னா நாங்களும் சித்த மார்க்கத்தில் பயணப்படுறதுனால நம்பி நிற்கிறவங்கள நம்பி நிற்கும், வணங்கி நிற்கணவங்க வணங்கி நிற்கும், ஓடி வர்றவங்ககிட்ட ஓடி போகும் சபை. உயர்த்தி வச்சிருக்கிறவங்கள உயர்த்தி வைக்கும் சபை. அப்படிங்கிறதுக்கு தன்னையோட உயர்த்தி ஒரு ஒரு இட சபை வந்து அவங்கள, அதுக்கு தான் இங்கே சபையில் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய வார்த்தைகள் இது. இது வந்து சும்மா இப்போ சொல்லப்பட்ட வார்த்தை கிடையாது. தன்னையோட யார் ஒருத்தன் முதல் நிலையில் சபையை வச்சுருக்காங்களோ அவங்கள சபை உயர்த்தி வைக்கும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு எத்தனையோ எடுத்துக்காட்டு இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டு முதலாக வந்து என்னையை வச்சுக்கிடுவோம். நான் வந்து பிள்ளைகள் குட்டி எல்லா விஷயங்களையோட சபையை வந்து உயர்த்தி வச்சேன். அகத்திய பெருமான் திருவடியை மட்டும்தான் பற்றி நின்னேன் நிலைக்காண்டி. இப்போ எனக்கு சிவமகா வாழை சித்தன்ட்டாங்க, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து தகுதியா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்குள்ள விஷயங்கள்லாம் ஒன்றுமே தெரியாது, என்னமே தெரியாது. அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அது ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி சீடர்கள், நம்பி வந்த சீடர்கள், சிவசபையை நம்பி வந்து அவங்களுக்கு எத்தனையோ வேற்று மாற்று நிலைகள்லாம் இருக்கும். எல்லா நிலைகளும் இருக்கும். வே அங்கிட்டு நிலைகள் இருக்கும், அவங்களோட தலை நிலைகள் இருக்கும், அவங்க அமர்ந்த நிலைகள், கற்ற நிலைகள், பெற்ற நிலைகள், பார்த்த நிலைகள், கண்ட நிலைகள் எல்லாத்தையும் தூர தூக்கி போட்டுட்டு சிவ சபை தான், சிவமகா பெருஞ்சபை தான், அகத்தியம்தான் அப்படின்னு சொல்லி சரணாகதி கண்டவங்கிட்ட படிப்படியாக சபை சரணடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு எத்தனையோ வேற்று மாற்று நிலைகள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு சரணடையிலே சபை வந்து ஓரளவுக்கு சரணடைஞ்சது. முழுவதுமாக சரணடைஞ்சால் முழுவதும் சபை சரணடையும் அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்வு ஒரு முக்கியமான நிகழ்வு. எல்லாரும் மண்டக்குள்ளையும் சபை போகுது. இதை இங்கே இவர் உணர்ந்திருக்காரு. கோவை கொங்கு மண்டல ஆசான்னு இவ்வளவு நாள் வரைக்கும் சொல்லக்கூடாதுன்னு அகத்திய பெருமான் கட்டளையிட்டு இருந்தார். இன்றைக்கி சொல்லிட்டார். அதனால் கொங்கு மண்டல கிளைச்சபை ஆசா மண்டக்குள்ளே சபை போயிடுச்சு. எப்படி போனதுன்னு தெரியாது. உள்ளே போய் மண்டைக்குள்ளெல்லாம் சுற்றி சுற்றி உள்ளே இல இல இறங்குதுங்காரு. அது அவர் தான். அதனால் சந்து வந்தெல்லாம் அவர் ஓடி ஒளிஞ்சி இங்கிட்டலாம் வந்து ஆளுக்களை பார்த்து எங்களையும் கூட்டு கொண்டாந்து விட்டுட்டார். அதுக்கு இது ஒரு பெரு நிகழ்வு எடுத்துக்காட்டாக சொல்லி யாருக்கும் இப்போ வந்து இது வந்து ஒரு நி நிகழ்ச்சியான நிகழ்வு. இங்கே மட்டும்தான் நடந்திருக்கு, எத்தனையோ இடங்களில் நடந்திருக்கு. அகத்திய பெருமான் மண்டி ஓட்டது கிடையாது. அது ஒரு பிரபஞ்சமே மண்டி ஓட்டால் நாங்கள் சொல்லித்தான் ஆகணும். அது இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சச்சங்கம் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது அகத்திய பெருமான்னா ஒரு ஆள் அகத்திய பெருமான் எந்திரிச்சு இந்த சூடி வாசிக்கார், அவர் எந்திரிச்சு மண்டி ஓட்ட நிகழ்வு கிடையாது. அகத்திய பெருமான் மண்டி ஓட்டா அதான் சொல்லியாச்சு. இன்னமும் திருப்பியும் சொல்லிக்கிட்டேன். அகத்திய பெருமான் மண்டி ஓட்டா சிவபெருமான் மண்டி ஓட்டார், சிவபெருமான் மண்டி ஓட்டா முருகப்பெருமான் மண்டி ஓட்டார், முருகப்பெருமான் மண்டி ஓட்டா அன்னையர்கள், அப்புறம் நாராயண பெருமான் அதுக்குள்ளே தான் இருக்காது. மகாலட்சுமியில இருந்து பூமாதேவியிலிருந்து எல்லாம் மண்டிட்டுட்டாங்க. இது அக இது வந்து ஆணவத்தில் சொல்ல, அகந்தையில் சொல்லலை, இதுதான் நிதர்சனம். ஏன்னா பிரபஞ்சம் மண்டி ஓட்டினா பிர பிரபஞ்சத்தில் உள்ள ஆற்றல்கள் எல்லாமே மண்டி ஓட்டுருச்சு இந்த இடத்துல. அதுக்கு ஒரு பெரிய விஷயமாக இந்த இந்த தளத்தை நாங்கள் நினச்சி எப்பவும் இது எங்களோட ஞாபகத்தில் இருக்கும். கோவையினால் இந்த இடம் திருப்பி எங்களுக்கு அகத்தியர் மண்டி ஓட்ட இடம் அப்படிங்கிறத ஒரு பின்னாட்களில் இது கூட ஒரு வரலாறாக வரலாம். ஏன்னா வரத்தான் செய்யும். இன்னும் சிவசபை தான், எல்லாமே சிவசபை தான், எல்லாமே சிவசபை தான் வர வருங்காலங்களில். இப்போ வந்து எளிமையாக இருக்குது. நாளைக்கு சிவசபையை வந்து இயல்பில் பெரும் வளர்ச்சி அடைஞ்சிரும். பெரிய பெரிய பணிகள்லாம் இந்த எல்லையில் கூட நடக்கலாம். அப்படி சமூக பணிகள் எல்லா இங்கேயும் சீடர்கள் பெருகலாம் இந்த எல்லையில். அதற்கு அகத்திய பெருமான் அனுக்கிரகம் கொடுக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமகன்னு சொல்லி இப்போ அகத்திய பெருமான் ஆற்றலும் அமர்ந்திருக்க தரணும். அவங்க அவங்களுக்கு ஆன்மீகத்தில் ஏற்கக்கூடிய வினாக்கள், பெண்களாக இருந்தால் வழிபாட்டு முறைகளில் உள்ள வினாக்கள், வழிபாடு முறைகளில் உள்ள சந்தேகங்கள், யார்கிட்ட கேட்கலாம், யார்கிட்ட கேட்க கேட்க யார் யார் போனாலும் உண்மையை சொல்ல மாட்டாங்க, உண்மை தெரியாதவங்களா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கடவுள்கிட்ட என்ன கேட்கலாம். அகத்தியர்னா கடவுள் தான், வேறு யாரும் கிடையாது. அவத்துக்குள்ள முக்கத்து முக்கோடி தேவர்களும் இருக்காங்க. முனிவர், ஒட்டு மொத்த சித்தர்களோட தலைவர். என்ன உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அகத்தியர்னா மொ பதினெட்டு சித்தர்கள் மட்டும் கிடையாது, ஒம்பது கோடி சித்தர்களுக்கு இங்கே ஒரு ஆள் சித்தராக இருந்தால் அவருக்கு தலைவர் அகத்தியர் தான். அவர் தான் அப்படி ஒரு ஆற்றலில் இருக்கார். அவர் தான் சிவம், சிவம் தான் அவர், அவ்வளோதான். அப்படி ஒரு ஆற்றலில் உள்ள பெருமுனி அவர் வந்து உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து கே கேட்டுக்கோங்க. வேகாத வே
ஒரு கணம் ஒரு கணம் அண்டம் திகைத்து நின்றது. எம் அண்ட பிரம்மாண்ட நாயகன் திகைப்பில் இருந்தான். சிவமகா வாலை சித்தன் உள்ளுக்குள் ஆற்றலோடு அவனுக்குள் இருக்கும் கணங்கள் எல்லாம் உள்ளுக்குள் பேராற்றலாய் நிமிர்ந்து நின்று இத்தகைய அரும்பெரும் காட்சியை கண்டதென்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலது மிளிர்ந்து வருகின்ற அற்புதமான அவ்வேளைதனில் அகத்தியன் வணங்கிய ஒரு தலம் இருக்குமெனில் அகத்தியன் அமர்ந்து தவம் கண்ட தலமாகிய ஏற்றம் கொண்ட தலமாகிய எம் ஐயன் அம்மையின் திருமண கோலம் கண்டு ஆற்றல் கொண்ட தென்பொதிகை தலமதிலே அகத்தியன் மண்டியிட்ட அத்தகைய நாளுக்கு பின்பாக மண்டியிடுகின்ற ஒரு தலம் எம் பிரபஞ்ச மகா சபையினுடைய அண்ட பிரம்மாண்ட ஆற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் சிவமகா வாலை சித்தனோடு யாம் வந்து அமர்ந்து சற்சங்க நிகழ்வு காணும் இத்தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இல் சபை காண்கின்ற ஒவ்வொரு சீடர்களது இல்லங்களிலும் சூட்சமமாய் அகத்தியன் மண்டியிட்டு தவமதில் அமர்ந்திருக்கின்றோம் என்பது சூட்சம உண்மை. இயல்பு நிலையிலே அகத்தியன் அதனை உலகோர்க்கு பிரபஞ்சத்திற்கு எடுத்து காட்டிய இயல்பு நிலை ஆசி என்று அகத்தியன் இந்நிகழ்வை உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிகழ்வினை கண்டு நெகிழ்ந்து போன என் சீடர்களே, அகத்தியன் சபைதனை மண்டியிடுகின்ற ஒவ்வொருவர் திருவடியிலும் சிவமகா வாலை சித்த சபை மண்டியிட்டு இருக்கின்றது என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானம் என்பது என்ன? உயர் ஞானம் என்பது என்ன? ஒருவரை ஒருவன் விட்டு கொடுத்து அற்புதமாக ஒருவருக்கொருவர் அனுசரணை நிலையோடு நெகிழ்ந்து செல்வதே உயர் ஞானம் என்கின்ற தத்துவத்தை பறைசாற்றுகின்ற சபை சரணடைந்துதானே ஆக வேண்டும் உண்மையான ஞானத்தின் முன்பாக என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவபெருமானுடைய அற்புதமான பேராற்றல் எங்கிருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்தோம். ஒவ்வொருவருக்குள்ளும் சிவம் அமர்ந்திருக்கின்றார். உணர்கின்ற ஒவ்வொரு மானிடன் திருவடியையும் அகத்தியன் இருக பற்றுவோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வுதான் இன்று நிகழ்ந்ததென்று அகத்தியன் இருமாப்போடு புலகாங்கிதத்தோடு அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒற்றை நிலை, ஒரே ஒரு வாழும் குருவே அவனுக்குள் அத்துணை நிலையும் அடங்கியிருக்கின்றதென்று மகா சிவராத்திரி பெருவிழாவிற்கு கூட தன் குலதெய்வ ஆலயத்திற்கு செல்லாது சிவசபை நாடி வந்து இக்குருவின் திருவடியை இறுக பற்றுகின்ற பொழுது அண்டத்தையும் பற்றுகின்றோம் என்ற நம்பிக்கை நிலையோடு வருகின்ற சீடர்கள் சரண் அடைகின்ற பொழுது அகத்தியம் அவர்கள் திருவடியை சரணடையாமல் என்ன என்று வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் பிரபஞ்ச மகாசபையினுடைய உண்மையான ஊர்ஜிதமான அற்புதமான வெளிப்படையான அப்பட்டமான ஞான பகிர்வு நிலை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது பிரபஞ்சத்திற்கு ஒரு அரும்பெரும் நிகழ்வு என்று சிவமகா வாலைச்சித்தன் உரைத்தானே உண்மை. ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்கக்கூடிய அண்டம் முழுவதும் இருக்கும் அத்துணை ஆற்றலும் எழுந்து நின்றது அகத்தியன் மண்டியிடுகின்ற பொழுது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நற்கொடி மரம், இயல்பு கொடிமரம், சூற்ற கொடிமரம் அதிலே அமர்ந்திருக்கின்ற அத்துணை ஆற்றலும் நந்தியன் பகவான் உள்ளிட்ட பேராற்றல்கள் எல்லாம் அவரவர்கள் சரீரங்களில் நின்று வணங்கியது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அறுபடை வீட்டு ஆற்றலோடு மருதமலையாம் அற்புதமான திருமலையின் ஆற்றலை ஒன்றாக இணைத்திருக்கின்ற திருச்செந்திலகமதில் அமர்ந்து தவம் காணும் திருமுருக படை வீரர்கள் யாவரும் ஒன்றாக எழுந்து நின்று வணங்கினார்கள் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருச்செந்திலகமாய் விளங்கும் அத்தலமதிலே பத்து அவதார நிலைகளை சுழல் முறையில் தவமிருந்து தவம் காணும் மகாவிஷ்ணு எழுந்து நின்றார் சிவகூரை தலமதில் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை பேராற்றலும் அகத்தியனை சூழ்ந்திருந்தன. அகத்தியனுக்குள் இருக்கும் ஆற்றலை சுமந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனுக்குள் இருக்கும் அத்துணை ஆற்றலும் எமை சூழ்ந்து நின்றன என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிகழ்வு இவன் உரைத்தவாறு எங்கும் நடைபெறா பெருமகா நிகழ்வு. இதுகாரும் சற்சங்க நிகழ்வுகளில் ஏன் ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச மகாசபையில் சிவகூரை தலத்தில் கூட அகத்தியன் எழுந்து நின்று மண்டியிடவில்லை சீடர்களின் முன்பாக.
ஓம் அகத்தீசாய அகத்தீசாய நமக.
ஒரு இல் சபையில் மண்டியிட்டு வாழ்த்தி வணங்கி நிற்கின்றோம் எனில் அகத்தியன் எவ்விடத்திலும் அழைத்த கணம் அக்கணமே எம் கணங்களை எல்லாம் அழைத்து வந்து அமர்வோம் என்பதற்கு ஒரு சான்று என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆசிதனை பெருமகா பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச ஆசிகளை அகத்தியன் உரித்தாக்குகின்றோம். எம் செல்வங்களுக்கு, எம் சீடர்களுக்கு, எம் குழந்தைகளுக்கு, பிரபஞ்சத்திற்கென்று உரைத்து மகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதாவது இங்கே அகத்திய பெருமான் மண்டி ஓடுனா அகத்திய பெருமானுக்கு முன்னாடி தான் பிரபஞ்சமே மண்டி ஓடும். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பிய, ராவணனை அழிக்கிறதுக்கு ராமர் நாடி நின்ற இடம் யார், முனிவர் யார்? அகத்திய பெருமான்கிட்ட தான் போய் கேட்டு தான் ராவணனையே போய் வதம் பண்ண முடிஞ்சது. வதம் பண்ணி அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு, உடம்பெல்லாம் தோஷம் ஏறிக்கிடுச்சு. அங்கே அந்த நிலை கருமைக்கு மேலே கருமை ஏறி பெரும் பிறப்பரா ஃபுல்லாக வினை ஏறிடுச்சு. அப்போ அந்த வினையை பார்க்கணுன்னா யாருன்னு கேட்காங்க. அகத்தியர் தான் போய் போ அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான்கிட்ட போய் தான் ராமேஸ்வரம் உருவாச்சு. அங்கே லிங்கம் மணல் லிங்கம் பிடிச்சி அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது அப்படி அந்த வினையை போக்க உருவாக்கப்பட்ட தலம்தான் இப்போ வர்றவங்க வினையெல்லாம் தகர்த்தெறிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படி உருவான தலம்தான் ராமேஸ்வரம். அதே மாதிரி இது ஒரு சின்ன நிக இது மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வு. ஏழு கடலை குடிக்கணும்னா யாரால் முடியும்னா அகத்தியரால் தான் முடியும். ஏன்னா அசுரர்கள்லாம் போய் போய் சேட்டை பண்ணிட்டு சேட்டை பண்ணிட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிட்டாங்க. கடைசிக்கு மகாவிஷ்ணு இப்போ பார்க்கையில அப்போ அகத்திய பெருமானை தான் கூப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட்டு ஏழு கடலையும் குடிக்க வச்சு அதுக்கு பிறகு அசுரர்களை எல்லாம் அவங்க அழிச்சிட்டு அதுக்கு பிறகு ஏழு கடலையும் திருப்பி மீட்டு உள்ளே இருந்து எடுத்து கொடுத்துட்டாரு. அதுனா ஆற்றல். அப்போ ஏழு கடலை எப்படி குடிக்க முடியுமான்னா அண்ட சராசரத்தை யார் அடக்க முடியும்னா அகத்திய இப்போ கமண்டலத்தில் அடக்குனாருன்னு சொல்லுவார். அதெல்லாம் யாரால் முடியும்னா அகத்தியரால் மட்டும்தான் அனைத்து விஷயங்கள் முடியும். அவரோட சபை தான் அவர். அவர் தான் வந்து மண்டிக்கிட்டு அவங்ககிட்ட மண்டிக்கிட்டு நிற்கி இது எதுக்கு அப்படின்னா கலியுகத்தை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி அகத்தியர் மண்டிட்டதாக நினச்சிக்கிடலாம். நல்ல தர்ம யுகம் மலர்வதற்கு அகத்திய பெருமான் வந்து மண்டிட்டு இருக்காரு. தர்ம யுகத்தை மாற்றது யார்? அகத்தியர் தான் மாற்றுறாரு. சிவ சிவமகா வாலை சித்தனாக இருந்து, சிவப்பிரபஞ்சமாக இருந்து, சிவசபையாக இருந்து, எல்லாமா இருந்து, எல்லாத்துக்கும் உள்ளே இருந்து, எல்லாத்தையும் உள்ளே வச்சிருந்து அகத்திய பெருமான் தான் அவ்வளோ வேலையும் பார்த்துட்டு வராங்க. அவங்க தான் இதுக்கு வந்து எல்லாமே அகத்தியம். அப்போ எல்லாமே சர எல்லாமே மண்டிட்டுருச்சு அப்படிங்கிறத சொல்லி இது எங்களுக்கு பெரிய விஷயம், உணர்ந்தவங்களுக்கு பெரிய விஷயம், சீடர்களுக்கு பெரிய விஷயம் அப்படிங்கிறத உங்களுக்கு புரியாதவங்களுக்கும் நாங்கள் சொல்லி கொடுத்து இது மாதிரி ஒரு நிகழ்வு இது வரைக்கும் யுக யுகமாக கோடான கோடி வருஷங்களில் எங்கேயும் நடக்கலை, இங்கே நடந்திருக்கு கலியுகத்தில் அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இந்த நிகழ்வை வந்து பெருசுபடுத்தி பேசிக்கிட்டே போகலாம், பெருசை பெருசு படித்து பேசிக்கிட்டே போகலாம் அப்படிங்கிறத சொல்லி இப்போ அகத்திய பெருமான்ட்ட ஞான சம்மந்தப்பட்ட கேள்விகள் யாரும் கேட்கணுன்னா கேளுங்க. என்ன என்ன விஷயங்களால் அந்த தெய்வத்திட்ட எதை கேட்கணும்னு நினைக்கிய அதை கேளுங்க. நான் இப்படி போனேன், எனக்கு இப்படி கனவு வந்தது, அதை கேளுங்க. இப்படி விஷயங்கள் வந்தது, உயர்வான விஷயங்கள், உங்களுக்குள்ள விஷயம் இல்லாமல், அதாவது எனக்கு இது வேணும் அது வேணும், அது பின்னாடி கேளுங்க. நீங்கள் வீட்டில் அந்த கஷ்டம் இருக்குது, இன்ன கஷ்டம் இருக்குதுன்னு அது பின்னாடி உங்களுக்கு தனிப்பட்ட வினால வரும், கேட்டுக்கோங்க. ஊழ்வினை சம்மந்தப்பட்டதில். இப்போ வந்து ஞான சம்மந்தப்பட்டதுன்னா வழிபாட்டு முறைகளில் உள்ள சந்தேக நிலைகள், நீங்கள் பார்த்த விஷயங்கள், இப்படி வெள்ளிக்கிழமை இது செய்யலாமா அது செய்யலாமா, இப்படி கோலம் போடலாமா அப்படி செய்யலாமா, அப்படி விஷயங்கள். அது எதுனாலும் பெண்கள், ஏன்னா நீங்கள் பெண்களாக தான் குழுமி இருக்கீங்க. அதனால் அன்னையர்கள் வந்து அவங்க வ விளக்கு போடுறது, வழிபாடு பண்ணத நிலைகளில் உள்ள எளிமையான கேள்வி என்னன்னாலும் கேட்கலாம். சித்தர்கள்ட்ட நேரடியாக கடவுள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் பயப்படாமல் கேளுங்க.